சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்ற சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு சில சமயங்கள் தவறான ஒரு விஷயத்தை செய்துவிட்டு பிறகு யோசிப்பீர்கள், எப்பொழுதும் போல தானே செய்தோம், ஏன் திடீரென்று சில பிரச்சனைகள் வந்தது, ஏன் திடீரென்று இது போல நடந்தது, அது போல நடந்தது என்று சில விஷயத்தை போட்டு குழப்பிக் கொள்வீர்கள். ஆனால் நான் சொல்லும் இந்த விஷயத்தை எப்பொழுதுமே ஏதாவது எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய கூட உன்னுடன் இருப்பவனாக இருந்தாலும் சரிதான், உன்னுடைய தெரிந்தவனாக இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்யக்கூடாது. அதில் முக்கியமான விஷயங்கள் சில பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுப்பது எப்பொழுதும் போல இந்த அரிசி பருப்பு இதுதானே, இதை நான் யாருக்கும் தரமாட்டேன், இது எப்பொழுதும் நான் யாருக்கும் எதையும் கொடுப்பது கிடையாது என்று நீ சொல்வது எனக்கு நன்றாக கேட்கிறது. ஆனால் இல்லை, நீ எப்பொழுதும் சில விஷயங்களை கொடுக்கிறாய், அதை பார்த்துவிட்டுத்தான் நான் வந்தேன். புரிகிறதா? தங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் மிக முக்கியமானது. அந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் பணம், நகை, வேலை இதெல்லாம் பார்த்தாயா? ஆனால் இதெல்லாம் கண்டிப்பாக ஒருவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கையே முழுமையாக இருக்கும், நிம்மதியாக இருக்க. சரிதானே? உன்னுடைய வாழ்க்கையிலும் சரிதான். இதெல்லாம் கஷ்டப்பட்டுத்தான் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நீ உன்னுடைய பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொண்டு தான் வருகின்றேன். ரொம்ப ரொம்ப, அதாவது மனதை விட முடியாத கஷ்டங்களோடு தான் இது எல்லாமே நீ சேர்த்து வருகிறாய். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றாலும் உன்னுடைய குழந்தைகளுக்கு நீ செய்வதற்கே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். காலம் முழுவதும் இதே போல கஷ்டம் வருமோ என்றெல்லாம் நீ யோசிக்கிறாய். ஆனால் அதெல்லாம் வராது. உன் வாழ்க்கையில் தொடர்ந்து செல்வங்களானது நிச்சயமாக கிடைத்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இப்பொழுது நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உன்னை தேடி ஒரு நபர் வந்து இந்த ஒரு பொருளை எனக்கு தாருங்கள், நான் அதை திரும்ப தருகிறேன் என்று சொன்னாலும் சரிதான், இல்லை என்றால் எனக்கு இது உதவியாக செய்யுங்கள் என்று சொன்னாலும் சரிதான். தயவு செய்து சொல்கிறேன், இந்த சாயப்பா சொல்வதை மீறி விடாதே. நான் உனக்கு நல்லதுதான் சொல்லி இருக்கின்றேன். இந்த ஒரு பொருளை மட்டும் எக்காரணம் கொண்டும் யாருக்கும் எந்த நேரத்திலும் நிச்சயமாக உதவியாகவோ இல்லை திரும்ப தருவார்கள், அதனால் பரவாயில்லை என்றும் அந்த நேரத்தில் எதுவுமே நீ செய்து விடாதே. புரிகிறதா? நான் உன் நன்மைக்காகத்தான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது முக்கியம் எது முக்கியமல்ல, எந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எது செய்தால் உனக்கு அமோகமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் உனக்குத்தான் என்றோ எதுவுமே தெரியவில்லை, புரியவில்லை. யாராவது ஒரு முறை உன்னிடம் நன்றாக இருக்கிறார்களா, அதையெல்லாம் நீ என்ன செய்கிறாய், நம்பிவிடுகிறாய். அது நம்பாதே என்று நான் உனக்கு பலமுறை சொன்னால் நீ அதெல்லாம் கேட்பது கூட கிடையாது.
ஏதாவது ஒரு விஷயத்தை நீ எல்லோரிடம் சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் என்னுடைய குழந்தையே, இந்த முறை இந்த விஷயத்தை தைரியமாக, அதாவது நான் சொன்ன விஷயத்தை நீ தைரியமாக எடுத்துக்கொள். அது உனக்கு நல்லதுதான். புரிகிறதா? அதாவது ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நாள் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை என்று நாட்கள் வருகிறதல்லவா? அது குறிப்பிட்ட ஒரு நேரம் வந்து குறிக்கின்ற ஒரு நேரம் வரும். அது அந்த நேரத்தில் எப்பொழுதும் நல்ல காரியம், அதாவது ஒரு வீடு குடி போகிறாய் என்றால் வீடு குடி போகலாம். அந்த நேரத்தில் அடுத்தடுத்து நீ வந்து குடியேறி கொண்டே இருப்பாய். அதாவது புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த மாதிரியான விஷயத்தை செய்யலாம். நீ வழங்கலாம். கடைக்கு போய் நகையை பணம் கொடுத்து நீ வாங்கலாம். அதுவே ஒரு உதவியாக ஒரு நபர் வந்து இந்த பணத்தொகை எனக்கு கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் தயவு செய்து அந்த பணத்தை நேரத்தில் மற்றவரிடம் பணத்தை கொடுக்காதே. உதவியாக கேட்டாலும் சரி, இல்லை அவர்களுக்கு திரும்ப எனக்கு கொடுப்பார்கள் என்றாலும் சரி, தயவு செய்து அந்த நேரத்தில் பணத்தை கொடுக்காதே. அதே போல என்னிடம் நகை இல்லை, நான் இங்கு வெளியே போயிட்டு திரும்ப வந்து தருகிறேன் என்று சொன்னாலும் அந்த நேரத்தில் அது எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த நகையை நிச்சயமாக தராதே. அடுத்தவர் கையில், அதாவது உன்னுடைய பணமும் நகையோ அடுத்த கையில் போனால் உன்னுடைய கையிலிருந்து மற்றவருக்கு போகக்கூடாது. ஏனென்றால் வளரக்கூடிய ஒரு அந்த நேரத்தில் நீ எதை செய்கிறாயோ அது வளரும். சொல்லப்போனால் நான் இன்னொரு விஷயம் உனக்கு உதாரணத்திற்கு சொல்கிறேன். ஒரு வங்கியில் போய் நீ வந்து உன்னுடைய தேவைக்கு, அதாவது உன்னுடைய பணத்தை சேர்க்கும் விதமாக ஒரு இடத்தில் நீ பணத்தை கட்டுகிறாய் என்றால் அது மேற்கொண்டு மேற்கொண்டு மேற்கொள் படி கட்டிக்கொண்டே இருப்பாய். அது உன்னிடம்தான் வந்து சேரும். ஆனால் அது ஒரு வேறு ஒரு நபர் உனக்கு தெரிந்த ஒரு நண்பனுக்கு நீ கொடுக்கும் பொழுது அது நிச்சயமாக அதனை கொடுத்து கொண்டே இருக்கின்ற மாதிரி ஆகிவிடும். புரிகிறதா? அதனால் அந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் மட்டுமே செய். உதவியாக ஒருவனுக்கு பணத்தை கொடுக்கிறேன், இல்லை அவர் ரொம்ப வந்து என்னிடம் கேட்கின்றார், திரும்ப தெரிந்து விடுவார் என்று தந்து விடுவார் என்று இருந்தாலும் அந்த நேரத்தில் தயவு செய்து பணமோ நகையோ யாருக்கும் கொடுத்து அந்த நேரத்தில் உதவ வேண்டாம். அது மீண்டும் மீண்டும் வளர வளர அடுத்தவர்கள் தான் வளர்ந்து கொண்டிருப்பார்களே தவிர நீ கொடுக்கும் நீ வாழ்க்கையில் கஷ்டம்தான் அதிகரிக்கும். அதனால் அந்த நேரத்தில் நீ மற்றவர்களுக்கு செய்வதை தவிர்த்துவிட்டு உனக்கு நீ இருப்பதை புடவையோ இருப்பதோ ஆடைகள் இருப்பது உணவுகள் வாங்குவதோ வீடு கட்டி அந்த வீட்டுக்கு, அதாவது சொந்த வீட்டுக்கு நீ குடியேறுவதோ, இல்லை உன்னுடைய கூட இருப்பவர்கள், அதாவது உன்னுடைய குழந்தைகளுக்கு உன்னுடைய துணை கணவனுக்கு ட்ரெஸ் எடுப்பதோ எல்லாம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் செய்யலாம். ஆனால் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பது, உதவி செய்வது அந்த நேரத்தில் நீ செய்யாமல் இருப்பதும் மிக மிக வாழ்க்கைக்கு நல்லதாக. நீ எந்த அளவு என்னுடைய சொல் பேச்சை கேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்கிறாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் இருக்கும் சில தவறான விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும்.
எப்பொழுதுதான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையை முன்னேறியும் பாதிக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். திடீரென்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ இது போன்றெல்லாம் செய்தாயானால் திடீரென்று சறுக்கல்கள் வரும். அப்பொழுது உனக்கே தெரியாமல் போய்விடும். எப்பொழுது போலதானே ஒவ்வொரு விஷயமாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்று நீ யோசிக்க ஆரம்பிப்பாய். இது போன்ற தவறுகளை இனிமேல் செய்யாமல் பார்த்து கொள். அதாவது எல்லா நாளிலும் ஒவ்வொரு நேரம் வரும்பொழுது அந்த நேரத்தில் எப்பொழுதுமே நான் சொன்ன விஷயங்கள் செய்ய வேண்டாம். அதுபோல பொருட்களை கொடுப்பது ஒரு சாதாரணமான மல்லிகை பொருட்களாக இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு உன் வீட்டிலிருந்து கொடுக்காமல் இருப்பது மிக மிக நல்லதாகும். இந்த சாயப்பாவாகிய நான் உனக்கு எப்பொழுதும் நல்ல ஒரு பாதையைத்தான் காட்டுவேனே தவிர எந்த ஒரு நேரத்திலும் தவறான ஒரு பாதையை ஒரு நாளும் நான் காட்ட மாட்டேன். நீ உன் குடும்பம், உன்னுடைய அனைவருமே என்னுடைய குடும்பம். நீ உன்னுடைய கணவன், உன்னுடைய அப்பா அம்மா, உன்னுடைய குழந்தைகள், இவர்கள் அனைவருமே என்னுடைய குடும்பங்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பது நான். அதாவது சொல்லப்போனால் உன் குடும்பத்தில் ஒருவன்தான். இந்த நிச்சயமாக தன்னுடைய குடும்பத்தை எப்படி நான் விட்டு கொடுப்பேன் சொல் பார்க்கலாம். நீ முன்னேற வேண்டும் என்று தான் நினைப்பேன். அவள் அவன் செய்த கர்ம வினைப்படி அவன் அவனுக்கு எல்லாமே நடக்கும். நீ தேவையே இல்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். தயவு செய்து நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் ஞாபகம் வைத்துக்கொள். ஏதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது மனதுக்கு கஷ்டமாக தோன்றியது, கஷ்டமாக இருந்தது என்றால் என்னிடம் ஓடிவா. அதற்கான அனைத்து நல்ல வழிகளையும் நானே உனக்கு காண்பித்து, அனைத்து நல்ல வழிகளையும் நானே உனக்கு கையை பிடித்து கூட்டிச் செல்வேன். அந்த அளவுக்கு இந்த அப்பாவுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. இந்த அப்பாவை நீ எந்த அளவு நம்புகிறாயோ அந்த அளவு நிச்சயமாக அதைவிட அதிகமாகவே இந்த சாய் அப்பாவாகிய நான் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பேன். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். உன் வாழ்க்கையில் அதிகமான சிறப்புகள் இருக்கட்டும். உன்னுடைய தேவையே இல்லாமல் பேசுகிறார்கள், அவர்கள் பேசுகிறார்கள், எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது என்பது அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது பார்த்தியா, ஒரு நபர் வருவார், நிச்சயமாக இதெல்லாம் கேட்பார், நிச்சயமாக இதெல்லாம் செய்யாதே என்று சொல்லிவிட்டு, அதுபோலத்தான் ஒவ்வொரு ஆபத்திலும் இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டு உன்னை நான் எப்போதும் மீட்டெடுத்து கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். தைரியத்தோடு இருங்கள், எல்லாம் உங்களுக்கு திருப்தியான வாழ்க்கை கிடைக்கும். எப்பொழுதும் என்னாலும் இந்த சாயப்பாவாகிய நான் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து எல்லா வழிகளையும் காட்டி உங்களை ஒவ்வொரு நாளும் கையை பிடித்து தூக்கிவிட்டு கொண்டே இருப்பேன். எப்பொழுதும் நீங்கள் எந்த இடத்தில் மறைந்து விட மாட்டீர்கள். எல்லா இடத்திலும் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கிடைத்து கொண்டே இருக்கும். சந்தோஷத்தோடு இருங்கள், எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.